வணக்கம் மக்களே, Ratio and Proportion விகிதம் விகிதாச்சாரத்துல உள்ள Part-8 video தான் பார்க்க போறோம், சரிங்களா? சரி, என்ன கொடுத்திருக்காங்க? If A is to B equal to 2:5, then the value of 5A minus B is to A plus B. அதாவது A is to B equal to 2:5 எனில் 5A minus B is to A plus B மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கேள்வி, 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? இந்த மாதிரி A is to B equal to 2:5 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டா ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் நம்மளுக்கு எடுக்க தெரியணும், சரிங்களா? ஏயோட மதிப்பு என்ன, பியோட மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கணிக்க தெரியணும், சரிங்களா? A is to B மட்டும் கொடுக்க மாட்டாங்க, வேற வேற மாதிரி கேட்பாங்க, சரிங்களா? அது எப்படிலாம் கேட்பாங்க, எப்படிலாம் கேட்டா ஏ எப்படி எடுக்கணும், பி எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு சின்ன கிளான்ஸ் மாதிரி பார்ப்போம், சரிங்களாங்க? இப்ப கீழே என்ன கொடுத்திருக்காங்க? A is to B equal to 2:5 கொடுத்திருக்காங்க, சரிங்களா? இது என்ன கொடுத்திருக்காங்க? A is to B எதற்கு சமமாக இருக்குதான்? 2:5க்கு சமமாக இருக்குதான், சரிங்களா? அப்போ A இருக்க இடத்துல 2 இருக்கு, is to ரெண்டுத்துக்குமே காமனா இருக்கு, சரிங்களா? இங்க B இருக்க இடத்துல 5 இருக்கு, சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. ஏயோட மதிப்பு இங்க 2, பியோட மதிப்பு 5, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இதை வேற எப்படிலாம் கேட்பாங்கன்னு பாருங்களேன். A is to B, அதாவது ரேஷியோல இருக்கிறத நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாம், சரிங்களா? A by B equal to 2/5 அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இது ஃபர்ஸ்ட் செகண்ட், சரிங்களா? இப்படி இன்னும் வேற மாதிரி எப்படிலாம் கேட்பாங்கன்னு கேட்டீங்கன்னா 5A equal to 2B இந்த மாதிரின்னு கேட்டுருவாங்க, சரிங்களா? சரி, இன்னும் வேற மாதிரி எப்படி கேட்பாங்க? A by 2 equal to B by 5 அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. சரி, A equal to 2/5 into B அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி எப்படி கொடுத்தாலும் அதுக்கு நம்மளுக்கு ஏயோட மதிப்பு 2 தான், பியோட மதிப்பு 5 தான், சரிங்களா? எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இங்க பாருங்களேன், நல்லா பாருங்க. நம்மளுக்கு இப்படி ரேஷியோல இருந்துச்சுன்னா ஃபிராக்ஷன் எழுதிக்கலாம்னு தெரியும். ஏக்கு பதிலாக ஏக்கு ஈக்குவல் டுக்கு அப்புறம் என்ன இருக்கு? 2 இருக்கு. அப்ப ஏ ஈக்குவல் டு 2, சரிங்களா? பிக்கு அந்த பக்கம் என்ன இருக்கு? 5 இருக்கு. அப்ப பி ஈக்குவல் டு 5, சரிங்களா? அதாவது ஏ இருக்க இடத்துல ஈக்குவல், அதாவது ஏ பை பியும் 2/5 என்னவாக இருக்குதான்? சமமாக இருக்குதான். ஏ இருக்க இடத்துல தான் 2 இருக்கு, பி இருக்க இடத்துல தான் 5 இருக்கு, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ 5A equal to 2B அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. இங்க எப்படி ஏக்கு பதிலாக 2, ஏயோட மதிப்பு 2, பியோட மதிப்பு 5ன்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா இங்க பாருங்களேன், இத நான் கொஞ்சம் மாத்தி கொண்டு வந்திருக்கிறது தான் இது, சரிங்களா? நல்லா பாருங்க, என்ன பண்ணியிருக்கேன்? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணியிருக்கேன், சரிங்களா? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிருக்கேன். நான் மட்டும் இப்படி கொடுக்கலங்க, கொஸ்டின்ல இப்படி கொடுத்து கேட்பாங்க, சரிங்களா? கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ண என்ன ஆகும்? 5A equal to 2B அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரும், சரிங்களா? அப்போ நான் கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணி கொண்டு வந்த மதிப்பு தான் என்னது? 5A equal to 2B, சரிங்களா? இப்போ எனக்கு தேவைப்படுற மாதிரி இதை மாத்தி நான் எப்படி எழுத்துக்கலாம்? கான்ஸ்டன்ட்ஸ் ஏயும் பியும் என்னது? கான்ஸ்டன்ட். அப்போ கான்ஸ்டன்ட்டை ஃபுல்லா ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு அதாவது நம்பர்ஸ் ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வந்து ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் இந்த மாதிரி நான் திரும்ப எழுதிக்கலாம். எழுதி காமிக்கட்டுமா? கான்ஸ்டன்ட் ஏ, சரிங்களா? ஏயும் பியும் இங்க கான்ஸ்டன்ட். அப்போ ஏ இந்த பக்கம், அதாவது இடது பக்கம் இருக்க ஏ அப்படி எழுதிக்கிறேன். வலது பக்கம் இருக்கக்கூடிய பிஏ திரும்ப நான் இடது பக்கம் கொண்டு வந்தோம்னா என்ன ஆகும்? டிவைடுக்கு போகும், சரிங்களா? ஈக்குவல் டு 2 அப்படிதான் இருக்கும். 5 வலது பக்கம் போவே இல்லைனாவும் டிவைடுக்கு போகும், 2/5 அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களாங்க? அப்ப திரும்பியும் நம்மளுக்கு ஏயோட மதிப்பு என்னதுதான்? 2 தான். பியோட மதிப்பு என்னதுதான்? 5 தான், சரிங்களா? இந்த மாதிரி 5a equal to 2bன்னு கொடுத்துட்டா இந்த மாதிரி நம்ம கான்ஸ்டன்ட் எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துட்டு அதுக்கடுத்து நம்பர்ஸ் ஃபுல்லா ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு தான் நம்ம ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் கண்டுபிடிக்கணும் தேவை இல்லை. நான் ஒரு ட்ரிக்கு சொல்லி தரேன், இங்க பாருங்க. ஏ இருக்கா? ஏக்கு ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பாருங்க. ஏக்கு ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் என்ன நம்பர் இருக்கு? 2 இருக்கு. அப்போ ஏயோட மதிப்பு 2, சரிங்களா? அப்போ 5 இருக்கு, பி இருக்கு. அப்போ வேற ஒண்ணுமே கிடையாது, பியோட மதிப்பு 5 தான், சரிங்களா? ஏயோட மதிப்பு 2னா பியோட மதிப்பு 5 தான், சரிங்களா? இந்த மாதிரி தான் என்ன செய்யணும், நம்ம கண்டுபிடிக்கணும், சரிங்களா? சரி இருக்கட்டும், இது ஒரு மெத்தட், சரிங்களா? இந்த மாதிரியும் கேட்பாங்க, சரிங்களா? சரி இருக்கட்டும், எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சுக்கிட்டு இல்லையா? அப்போ நான் ஒரு சின்ன ஹோம்ஒர்க் மாதிரி கொடுக்கட்டுமா? இதை கண்டுபிடிச்சி கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? 4a equal to 6b, சரிங்களா? அப்போ இங்க ஏயோட மதிப்பு என்ன, பியோட மதிப்பு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு ஹோம்ஒர்க், சரிங்களா? சொல்லிருங்க. சரி இருக்கட்டும். சரி, இப்போ a by 2 equal to b by 5. இந்த மெத்தட் இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தாச்சு, இது எப்படி வந்துச்சுன்னு பார்த்தாச்சு. இந்த மாதிரிலாம் கேள்விகள் கேட்பாங்க, சரிங்களா? இப்படிலாம் வந்துச்சுன்னா ஏ எப்படி எடுக்கணும், பி எப்படி எடுக்கணும் தெரியணும், சரிங்களா? அப்போ இது மூணுமே சேம் தான் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சரிங்களா? அதாவது ரேஷியோல இருக்கிறது தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபிராக்ஷனுக்கு மாத்திருக்கேன். ஃபிராக்ஷன்ல இருக்கிறத குழப்பி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? சரி, இப்போ a by 2 equal to b by 5 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? இங்கேயும் ஏயோட மதிப்பு 2 தான், பியோட மதிப்பு 5 தான், சரிங்களா? இங்க பாருங்களேன், இந்த ரேஷியோ, அதாவது ரேஷியோல இருக்கிறதா ஃபிராக்ஷன்ல கொண்டு வந்திருக்கேன், சரிங்களா? அப்ப a by b equal to 2 by 5 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதை நான் கொஞ்சம் குழப்பி கொண்டு வந்திருக்கேன் தான் a by 2 equal to b by 5, சரிங்களா? என்ன பண்ணியிருக்கேன், இந்த கான்ஸ்டன்ட்டை மேல கொண்டு போயிட்டேன், இந்த நம்பரை கீழே கொண்டு வந்துட்டேன், வேற ஒண்ணுமே பண்ணல, சரிங்களா? அப்படி கொண்டு வந்தா a by 2 equal to b by 5 அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாறிடும். திரும்ப இங்க என்ன பண்ணலாம், கான்ஸ்டன்ட்டை ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வந்தா a by b equal to நம்பரை ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு போறேன், சரிங்களா? கான்ஸ்டன்ட் ஃபுல்லா, அதாவது வலது பக்கம் இருக்கக்கூடிய b இடது பக்கம் வரையில டிவைடு போகும், இடது பக்கம் இருக்கக்கூடிய 2 வலது பக்கம் போவையில மல்டிபிளிகேஷனுக்கு போகும், சரிங்களா? அப்போ 2 by 5 ஆகும். திரும்ப நம்மளுக்கு என்னதான் கிடைச்சிருக்கு, a equal to 2, b equal to 5 தான் கிடைச்சிருக்கு, சரிங்களா? இந்த மாதிரி தான் கான்ஸ்டன்ட்டை எல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நம்பர்லாம் கொண்டு ஒரு பக்கம் கொண்டு வந்து அதுக்கடுத்து கண்டுபிடிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி இருந்துச்சுனாலே, அதாவது கான்ஸ்டன்ட் ஃபுல்லா மேல இருந்து நம்பர் ஃபுல்லா கீழே இருந்துச்சுனாலே என்ன பண்ணிக்கலாம், ஏ அதாவது கான்ஸ்டன்ட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் தான் என்னது, அந்த கான்ஸ்டன்டோட மதிப்பு. ஏக்கு கீழே என்னது இருக்கு, ஏக்கு டிவைடுக்கு கீழே என்னது இருக்கு, 2 இருக்கு. அப்ப ஏயோட மதிப்பு 2, சரிங்களா? பி அப்படிங்கிற கான்ஸ்டன்ட் கீழே 5 இருக்கு, அப்ப பியோட மதிப்பு 5, சரிங்களா? இந்த மாதிரி மாத்தி தான் கொண்டு வரணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது, சரிங்களா? சரி, இந்த மாதிரியும் அப்ப என்ன செய்வாங்க, கேட்பாங்க. சரி, இது புரிஞ்சிருக்கும் நம்புறேன். சரி இருக்கட்டும்.
சரி, இதையும் பார்த்தாச்சு. திரும்ப இதை பாருங்களேன், இதுவும் வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? என்ன பண்ணிருக்கேன்? A equal to 2/5 into B அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? மேல என்ன பண்ணிருக்கேன்? அந்த ஃபிராக்ஷன்ல இருக்கிறதே பாருங்களேன், A by B equal to 2/5 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? வேற ஒண்ணுமே பண்ணல. இந்த பியை மட்டும் என்ன பண்ணிருக்கேன்? வலது பக்கம் கொண்டு போயிருக்கேன், சரிங்களா? பியை மட்டும் என்ன பண்ணிருக்கேன்? வலது பக்கம் கொண்டு போயிருக்கேன். இப்போ ஏயோட மதிப்பு என்ன, பியோட மதிப்பு என்னங்கிறத கண்டுபிடிக்க தெரியணும், சரிங்களா? அப்ப பார்த்த மாதிரியே நான் என்ன பண்ணிக்கலாம்? கான்ஸ்டன்ட் ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வந்துக்கிட்டு நம்பர் ஃபுல்லா யாருக்குமே ஒரு பக்கம் தான் இருக்கு, 2/5 தான் இருக்கு. A equal to B, A equal to 2, B equal to 5 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே கொண்டு வந்துடலாம். ஆனா அந்த அளவுக்குலாம் நீங்க போக வேண்டிய அவசியமே இல்லை, சரிங்களா? ஈக்குவல்ட்டுக்கு அப்புறம் என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க. ஏ அப்படிங்கிற கான்ஸ்டன்ட் இருக்கு இல்லையா? அந்த கான்ஸ்டன்ட்டுக்கு ஈக்குவல், அந்த கான்ஸ்டன்ட்டுக்கு அடுத்து ஒரு ஈக்குவல் இருக்கும். அந்த ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து என்ன நம்பர் இருக்குன்னு பாருங்க. அப்ப ஈக்குவல்ட்டுக்கு அடுத்து என்ன நம்பருங்க இருக்கு? 2ன்னு இருக்கு, சரிங்களா? அதுதான் ஏயோட மதிப்பு, சரிங்களா? அப்ப ஏ ஈக்குவல் டு 2. அப்ப மிச்சம் என்னது இருக்கு? 5 இருக்கு. அதுதான் பியோட மதிப்பு, சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி எடுக்க தெரியணும், சரிங்களா? இப்படிலாம் கொடுத்தா அந்த வேல்யூஸை எப்படிலாம் எடுக்கணும் அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்படி மட்டும்தான் பண்ணணும், டைரக்டா தான் எடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ, கான்ஸ்டன்ட் ஃபுல்லா ஒரு பக்கம் வச்சுக்கிட்டு நம்பரை ஃபுல்லா ஒரு பக்கம் வச்சாதான் எனக்கு எடுக்க முடியும்னா உங்க இஷ்டம். இல்ல டைரக்டாவே நான் இந்த மாதிரி ஸ்டெப்ஸ்ல எல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டா இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களா? சரி, இப்ப கணக்குள்ள போயிடலாமா? இதுல தெளிவா இருந்துக்கோங்க, சரிங்களா? சரி, பார்த்து கணக்குள்ள போயிடுறேன். என்ன கொடுத்துருக்காங்க? A is to B equal to B is to சாரிங்க, A is to B equal to 2:5 கொடுத்துருக்காங்க. அப்ப ஏயோட மதிப்புங்க என்னது? 2. B, அதாவது ஏ இருக்க இடத்துல இங்க 2 இருக்கு, பி இருக்க இடத்துல என்னது இருக்கு? 5 இருக்கு, சரிங்களா? அப்ப பி ஈக்குவல் டு 5, சரிங்களா? அப்ப என்ன கொடுத்துட்டாங்க? 5A minus B is to A plus B கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? வேற ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஏ இருக்கக்கூடிய இடத்துல 2 போடணும், பி இருக்கக்கூடிய இடத்துல 5 போடணும், சரிங்களா? ஏயோட மதிப்பையும் பியோட மதிப்பையும் அவங்களே கொடுத்துட்டாங்க. சப்ஸ்டியூட் பண்ணிட்டா நம்மளுக்கு ஆன்சர், சரிங்களாங்க? சரி, 5 ஏ இருக்கக்கூடிய இடத்துல 5A minus B is to A plus பின்னு இருக்கு. 5 இன்ட்டு ஏ இருக்கக்கூடிய இடத்துல 2 மைனஸ் பி, பி இருக்கக்கூடிய இடத்துல என்ன போடணும்? 5 போடணும், சரிங்களா? Is to ஏ இருக்கக்கூடிய இடத்துல என்ன பண்ணணும்? திரும்ப 2 போடணும், பிளஸ் பிளஸ், சரிங்களா? பி இருக்கக்கூடிய இடத்துல என்ன போடணும்? 5 போடணும், சரிங்களா? சரி, இப்போ இதை சால்வ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு ஆன்சர், சரிங்களாங்க? 5 இன்ட்டு 2 எத்தனை? 10 மைனஸ் 5 is to 2 plus 5 அப்படி போட்டுக்கிறேன். 10 மைனஸ் 5 எத்தனை? 5 is to 2 plus 5 எத்தனை? 7. அப்ப 5 is to 7 என்பதுதான் சரியான ஆப்ஷன் சி, சரிங்களா? 7 is to 5 போட்டுற கூடாது. சரி, பார்த்த கணக்கு போயிடலாம். என்ன கொடுத்திருக்காங்க? If A is to B equal to B is to C, then A power 4 is to B power 4 is. அதாவது இங்க என்ன பண்ணிட்டாங்க? நம்பர்லாம் எதுவும் கொடுக்கல, சரிங்களா? அதனால நம்ம ஏக்கு பதிலா பியையும் பிக்கு பதிலா சியையும் சப்ஸ்டியூட் பண்ண முடியாது, சரிங்களா? நம்மளுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு, 2022 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? அப்போ என்ன பண்ண முடியாது? ஏக்கு பதிலா பியையும் பிக்கு பதிலா சியையும் போட முடியாது, சரிங்களா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, A is to B Is equal to B is to C அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு, சரிங்களா? இது கொடுத்திருக்கிறது, சரிங்களா? இதை கொடுத்திருக்கிறத வச்சுதான் நம்ம என்ன பண்ணணும்? ஃபர்தரா ப்ரொசீட் பண்ணணும், சரிங்களா? என்ன கண்டுபிடிக்கணும்? டு ஃபைண்ட் என்னது? A power 4 is to B power 4 இதை கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ இதை நம்ம எப்படிலாம் கொண்டு வரலாம்னு பாருங்களேன். A is to B ரேஷியோல இருக்கிறத நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஃபிராக்ஷனுக்கு மாத்திக்கலாம். அப்ப A by B பின்னமாக மாத்தினா equal to B by C, சரிங்களா? இப்படி மாறிடும். இப்போ நான் கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்றேன், சரிங்களா? அதாவது B மட்டும் ஒரு பக்கம் கொண்டு போறேன். அப்ப என்னங்க ஆகும்? A is to சாரிங்க A into C equal to B into B அப்படின்னு சொல்லிட்டு ஆகும், சரிங்களா? அப்போ வேற என்னது? A into C equal to B into B என்னதுங்க? B square, சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. அப்ப B ஸ்கொயரோட மதிப்பு நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? இங்க பாருங்க, B power 4 இருக்கு, நம்மளுக்கு B ஸ்கொயரோட மதிப்பு என்னது தெரிஞ்சிருச்சு, சரிங்களா? இப்போ A power 4 is to B power 4 இருக்கதை நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம்? A power 4, அதாவது ரேஷியோல இருக்கிறத ஃபிராக்ஷன்ல எழுதிக்கலாம், சரிங்களா? எதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த ரேஷியோல இருக்கிறத நான் ஃபிராக்ஷன்ல எழுதிக்கிறேன். A power 4 by B power 4 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறேன், சரிங்களா? இப்போ மேல இருக்கக்கூடிய A power 4 அப்படி வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ B power 4 நம்மளுக்கு, அதாவது B power 4 பதிலா நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, B power 4 அதாவது 4 இருக்கு இல்லையா? அதாவது B power 4 இருக்கு. இந்த 4 நம்ம எப்படி எழுதிக்கலாம்? 2 into 2ன்னு எழுதிக்கலாமா? சரி, அப்போ நான் இதை பிரிச்சு எழுத போறேன், சரிங்களா? மேல இருக்கிறதையும் அப்படியே பிரிச்சு எழுதிக்கலாமா? அதாவது A power 4 நான் பிரிச்சு எழுதிக்கட்டுமா? எப்படி எழுதிக்கலாம்? 4, அதாவது A power 4 இருக்கிறத 4 நம்ம எழுதிக்கலாம், 2 into 2 எழுதிக்கலாம், சரிங்களா? அப்போ 2 into 2ன்னு எழுதிக்கிறேன், சரிங்களா? அப்போ B square எப்படி எழுதிக்கலாம்? 2 into, அதாவது சாரிங்க B power 4 எப்படி எழுதிக்கலாம்? 4 2 into 2ன்னு எழுதிக்கலாம். அப்போ B square to the whole square அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம், சரிங்களா? இப்படி பிராக்கெட்ல இருந்துச்சுன்னா, அதாவது பிராக்கெட்டுக்குள்ள ஒரு மதிப்பு பிராக்கெட்டுக்கு வெளில ஒரு மதிப்பு இருந்துச்சுன்னா என்ன பண்ணிக்கலாம்? பெருகிக்கலாம். அப்போ B அதாவது A power 4னாலும் ஒண்ணுதான், A square to the whole ஸ்கொயர்னாலும் ஒண்ணுதான், சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ஏக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்றதுக்கு நம்மளுக்கு எந்த விதமான மதிப்பும் இல்லை, சரிங்களா? அப்ப A square to the whole ஸ்கொயர்னு அது இருக்கட்டும், சரிங்களா? இப்போ B ஸ்கொயருக்கு பதிலா மட்டும் நம்ம என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? ஏசி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். அதை மட்டும் போடுவோம், சரிங்களா? இந்த மாதிரி ப்ரொசீட் பண்ண தெரியணும், சரிங்களா? இது எல்லாமே அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்டை பொறுத்து தான், சரிங்களா? அப்போ B ஸ்கொயருக்கு பதிலா நான் ஏசின்னு போட்டுக்கிறேன் டு the whole square, சரிங்களா? இப்போ A square to the whole ஸ்கொயர்னு இருக்கு. அதை நம்ம எப்படிங்க எழுதிக்கலாம்? A square to the whole square. A அதாவது இத ஒரே ஒரு டேர்மா பாருங்க, டு the whole ஸ்கொயர்னு இருக்கு. அப்போ ஏ ஸ்கொயரை ரெண்டு தடவை எழுதிக்கலாமா? அதான் பண்ண போறேன், சரிங்களா? அப்போ A square into A square, சரிங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ இந்த ஸ்கொயரை உள்ளு கொண்டு போறேன். அப்போ ஏ ஸ்கொயர் இன்ட்டு சி ஸ்கொயர்னு ஆயிரும், சரிங்களா? கேன்சல் பண்ணலாமா? A square A square cancel ஆயிடுச்சு. கடைசி என்ன கிடைச்சிருக்கு? A square by C square அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. இப்போ ரேஷியோல இருக்கிறத திரும்ப நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷனா எழுதிக்கலாம். A square is to C ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இதுதான் ஆன்சர். ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி, சரிங்களா? ஆப்ஷன் சி கிடையாது, சரிங்களா? அப்போ எப்படி பண்ணும் அப்படிங்கறத நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பிராக்டிஸால வர்றது தாங்க. சரி, அடுத்த கணக்கு போயிடலாம்.
இதுல என்ன கொடுத்துருக்காங்க? ABCD அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 மதிப்பு கொடுத்துட்டாங்க. என்ன கேட்டிருக்காங்க? AB by CD கேட்டிருக்காங்க, சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. 2022 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? சரி, ஏயோட மதிப்பு என்ன கொடுத்துட்டாங்க? A equal to 3 by 3 into 1, சாரிங்க 3 1/2 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சரி, இருக்கட்டும். பியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 5 3/4 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 4 3/5 கொடுத்துருக்காங்க. சரி, டியோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 4 3/8 கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இப்படி கொடுத்துட்டு என்ன கேட்டாங்க அப்படின்னா AD by C, சாரிங்க AB by CDA கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? இப்போ இதை டைரக்டா இதுல சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சிடலாமா? கிடையாது, சரிங்களா? எப்படி இருக்கு? கலப்பு பின்னம் மிக்சடு பிராக்ஷன்ல இருக்கு. எப்படி மாத்தணும்? சம பின்னமாக மாத்தணும், சரிங்களா? அப்போ 3 into 2 எவ்வளோ? 6. 6 plus 1 எவ்வளோ? 7, சரிங்களா? அப்ப A equal to 7/2, சரிங்களா? சரி, B equal to 4 into 5 20, 20 plus 3 23, 23/4, சரிங்களா? சரி, இருக்கட்டும். C equal to 4 into 5 எவ்வளோ? 20, 20 plus 3 23, அப்போ 23/5, சரிங்களா? D equal to அப்போ 4 into 8 32, 32 plus 3 35/8, சரிங்களா? அப்போ இப்போ சப்ஸ்டியூட் பண்ணிட வேண்டியதான், சரிங்களாங்க? என்ன கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் சப்ஸ்டியூட் பண்ணிட வேண்டியதான். அப்போ A into B, சரிங்களா? A into B by C into D, சரிங்களா? அப்போ இங்க ஏயோட மதிப்பு நம்மளுக்கு என்னது? 7/2, சரிங்களா? போட்டாச்சு. இன்ட்டு பியோட மதிப்பு என்னது? 23/4, சரிங்களா? சியோட மதிப்பு என்னது? 23/5, 5 இன்ட்டு டியோட மதிப்பு என்னது? 35/8, சரிங்களா? இப்போ முதல்ல மேல இருக்கக்கூடிய 7/2 இன்ட்டு 23/4 அப்படி போட்டுக்கோங்க. இப்போ கீழே உள்ள மதிப்பு மேல போவே என்ன தலைகீழாக மாறும், ரெசிப்ரோக்கலா போகும், சரிங்களா? அப்ப 23/5 மேல போவே என்னவாக மாறும்? 5/23 ஆகும், சரிங்களா? சரி, 35/8 மேல போவே என்ன ஆகும்? 8/35 ஆகும், சரிங்களா? சரி, இப்ப கேன்சல் பண்ணிடலாம். 23 23 அடிச்சாச்சு. ஓர் 5 5, 7 5 35, ஓர் 7 7, ஓர் 7 7, சரிங்களா? இப்போ ஓர் 2 2, இங்க 4 2 8, ஓர் 4 4, ஓர் 4 4. அப்போ கடைசி நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு? 1ன்னு கிடைச்சிருக்கு, சரிங்களா? ஆன்சர் 1 ஆப்ஷன்ல இருக்கா? ஆப்ஷன் பி தான் சரியான, சரிங்களா? சரி, பார்த்த கணக்கு போயிடலாமா? இதுல நம்ம மேலேயே பார்த்தோம். என்ன பார்த்தோம்? ஏக்கு டிவைட், அதாவது ஏ, அதாவது ஒரு கான்ஸ்டன்ட் இருக்கு, அந்த டிவைடுக்கு கீழே ஒரு நம்பர் இருந்துச்சுன்னா அந்த டிவைடுக்கு கீழே இருக்கக்கூடிய நம்பர் தான் அந்த கான்ஸ்டன்டோட மதிப்புன்னு மேல பார்த்தோம், சரிங்களா? அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. 2017ல நிறைய எக்ஸாம்ல கேட்டாங்க. 2017ல அந்த வருஷத்துல நடந்த குரூப் 4லயும் கேட்டாங்க, 2016லயும் கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்விதான். அப்போ என்ன கொடுத்திருக்காங்க?
A by 3 equal to B by 4 equal to C by 5, then A plus B plus C by C is, அதாவது இந்த மாதிரி கேட்டாங்க, சரிங்களா? இதோட மதிப்பை தான் நம்ம இப்ப கண்டுபிடிக்க போறோம், சரிங்களாங்க? அப்போ A by 3 equal to B by 4 equal to C by 7 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதாவது ஒரு கான்ஸ்டன்ட் கீழே ஒரு மதிப்பு இருந்துச்சுனாலே அந்த கான்ஸ்டன்டோட வேல்யூ அந்த மதிப்பா தான் இருக்கும் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? அப்ப ஏயோட மதிப்புங்க என்னது? 3, சரிங்களா? அப்ப ஏ ஈக்குவல் டு இங்க 3, பிக்கு கீழே என்னது இருக்கு? 4 இருக்கு, பியோட மதிப்பு 4, சி கீழே என்னது இருக்கு? 7 இருக்கு, அப்ப சியோட மதிப்பு 7, சரிங்களா? புரிஞ்சிருக்கும் நம்புறேன், சரிங்களாங்க? சரி, என்ன கேட்டிருக்காங்க? A plus B plus C by C கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? ஏயோட மதிப்பு என்னது? 3 பிளஸ் பியோட மதிப்பு என்னது? 4 பிளஸ் சியோட மதிப்பு என்னது? 7 பை 7, சரிங்களா? இருக்கட்டும், வேற ஒண்ணுமே இல்லை, வேல்யூஸை கொண்டு சப்ஸ்டியூட் பண்ணியிருக்கேன், சரிங்களா? சரி, இருக்கட்டும். அப்போ 3 பிளஸ் 4 எத்தனை? 7. 7 பிளஸ் 7 எத்தனை? 14, சரிங்களா? 14 பை 7. அப்போ ஓர் ஏழா 7, இரு ஏழா 14, அப்போ 2ன்னு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் பி தான் சரி, சரிங்களா? சரி, இப்ப அடுத்த கணக்கு போயிடலாம். மேல பார்த்த கணக்கு மாதிரியே தான் இது உங்களுக்கு ஹோம்ஒர்க், சரிங்களாங்க? பார்த்தாச்சா? இதுவும் ரொம்ப முக்கியமான கணக்கு, 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாம். 3 into x equal to 4 into y, then x is to y is அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? X is to y யோட மதிப்பை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணும் கிடையாது. இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி, 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இதை தான் கண்டுபிடிக்கணும். நம்ம கொடுத்துருக்கூடியது எழுதிக்கலாம், சரிங்களா? 3 into x equal to 4 into y, இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்ப பாருங்களேன், நான் கான்ஸ்டன்ட்டை ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வரேன், நம்பர்ஸ் ஃபுல்லா ஒரு பக்கம் கொண்டு வரேன், சரிங்களாங்க? எக்ஸ் அப்படி வச்சுக்கோங்க, மல்டிபிளிகேஷன் இருக்கக்கூடிய ஒய் இடது பக்கம் போய் என்ன ஆகும்? டிவைடுக்கு போகும், சரிங்களா? இப்போ எக்ஸ் பை ஒய்னு ஆயிரும். 4 பை அதாவது 4, 3 வலது பக்கம் போவேல மல்டிபிளிகேஷன்ல இருந்து இருக்கிறது இடது பக்கம் போவேல டிவைடுக்கு போகும், சரிங்களா? இப்படி ஆயிருச்சு. அப்போ எக்ஸ் is to ஒய்ன்னு இருந்துச்சுன்னா நம்ம அதை எப்படிங்க எழுதிக்கலாம்? ஃபிராக்ஷன்ல இருக்கு, அதை எப்படி எழுதிக்கலாம்? ரேஷியோல எழுதிக்கலாம் தானே, எழுதிக்கலாம். அப்போ x is to y equal to 4/3 இருக்கிறத எப்படி எழுதிக்கலாம்? திரும்பியும் நம்ம ரேஷியோல எழுதிக்கலாம். அப்போ எக்ஸ் is to Y தான் நம்மளுக்கு என்ன செய்யிருக்காங்க? கேட்டிருக்காங்க, சரிங்களா? அப்போ ஒண்ணும்லாம் பெருசா யோசிக்க தேவையில்ல, பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்ப எக்ஸ் is to ஒய்யோட மதிப்பு 4:3, ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை, ஆப்ஷன் பி கிடையாது, 3:4 கிடையாது. இதை நல்லா நோட் பண்ணிக்கணும், சரிங்களா? Find the cube root of 161/64, 1 61/64 முப்படி மூலம் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க, சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விதான். என்ன பண்ணிருக்காங்க? 2019 குரூப் 4ல கேட்டு வச்சிருக்காங்க, சரிங்களா? முதல்ல என்ன பண்ணிட்டாங்க, 1 61/64ன்னு ஒரு நம்பரை கொடுத்துட்டு இதுக்கு கியூப் ரூட் கண்டுபிடிப்பா அப்படின்ட்டாங்க, சரிங்களா? என்ன பண்ணும், இப்படி வச்சுட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியுமா? இது எப்படி இருக்கு? மிக்ஸ்டு பிராக்ஷன், கலப்பு பின்னத்துல இருக்கு, சரிங்களா? எப்பவுமே என்ன பண்ணும், கலப்பு பின்னத்துல இருந்துச்சுன்னா அதை சமபின்னமாக மாத்தினதுக்கு அப்புறம் தான் சால்வ் பண்ண ஆரம்பிக்கணும், சரிங்களா? அப்போ 64 இன்ட்டு 1 எத்தனை? 64. 64 பிளஸ் 61 எத்தனை?
125 சரிங்களா? 125 பை 64 அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. மாத்தினதுக்கு அப்புறமா என்ன பண்ணணும்? கியூப் ரூட் எடுக்கணும். முப்படி மூலம் எடுக்கணும், சரிங்களா? அதாவது முப்படி மூலம் கண்டுபிடிக்கணும், சரிங்களா? அப்போ கியூப் ரூட் நான் எடுத்துக்கிட்டேன், சரிங்களா? நல்லா பாருங்களேன், 125 அப்படிங்கிறதுக்குன்னா 5 இன்ட்டு 5 25, 25 இன்ட்டு 5 125. அப்போ நான் பிரிச்சு எழுதிக்கிறேன், சரிங்களா? 125 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5ன்னு எழுதிக்கிறேன், சரிங்களா? 64 எப்படிங்க எழுதிக்கலாம்? 4 இன்ட்டு 4 16, 16 இன்ட்டு 4 64, சரிங்களா? அப்போ 64 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4ன்னு எழுதிக்கலாம், சரிங்களா? 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4, சரிங்களா? அப்போ என்ன ஆயிருது? கியூபு 5 கியூபு, அதாவது 5 3 தடவை இருக்கு. அப்ப எப்படி எழுதிக்கலாம்? 5 கியூப்னு எழுதிக்கலாம், சரிங்களா? இப்ப பாருங்களேன், இதை 4 3 தடவை இருக்கு, 4 எழுதிக்கலாம், 4 கியூப்னு எழுதிக்கலாம். அப்போ இதை நான் காமனா எழுதிக்கிட்டுமா? ஏன் 5க்கும் அதாவது 5க்கும் கியூப் வரும், 4க்கும் கியூப் வரும், சரிங்களா? அப்போ 5 கியூப் டிவைடட் பை 4 கியூப்னு இருக்குது. நான் காமனா பிராக்கெட்டை ரெண்டுத்துக்குமே காமனா போட்டு 5/4 the whole கியூப்னு எழுதிருக்கேன், வேற ஒண்ணுமே கிடையாது, சரிங்களா? இப்போ கியூபும் கியூப் ரூட்டும் கேன்சல் ஆயிரும். கடைசி நம்மளுக்கு 5/4 அப்படின்னு சொல்லிட்டு கிடைச்சிருக்கு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை, சரிங்களா? சரி, அடுத்த கணக்கு போயிடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? The reciprocal ratio of 9 is to 121 is, சரிங்களா? அதாவது இந்த 9 is to 121, அதாவது 9 is to 121ஓட தலைகீழ் விகிதத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இதுவும் ரொம்ப முக்கியமான கேள்வி. 2023 TNPSC எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களாங்க? என்ன கொடுத்துருக்காங்க? 9 is to 121 கொடுத்துருக்காங்க. இதோட தலைகீழ் விகிதத்தை காங்க, ரெசிப்ரோக்கல் ரேஷியோ கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? இப்போ இந்த 9ஓட தலைகீழ் நம்மளுக்கு என்னதுங்க? 1/9, சரிங்களா? இஷ்டு 1/21ஓட தலைகீழ் என்னது? 1/100, சாரிங்க, 121ஓட தலைகீழ் என்னது? 1/121, சரிங்களா? இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா வேற ஒண்ணுமே கிடையாது, இதை கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணிருங்க, சரிங்களா? அப்ப என்ன ஆகும்? 121 is to 9ன்னு ஆகும். இதுதான் தலைகீழ் விகிதம். ஆப்ஷன் டி தான் சரியான விடை, சரிங்களா? அப்போ 9 is to 121ஓட தலைகீழ் விகிதம் என்னது? 121 is to 9, சரிங்களா? Option D. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கிய உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.